அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். பொதுவாக அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு புதியதாக பற்கள் கட்டுற ஒரு சிகிச்சை மூன்று விதமான சூழ்நிலைகளில் தேவைப்படுது. முதல் சூழ்நிலை, முழுவதும் பற்கள் இல்லாத நிலை, வாயில ஒரு பற்கள் கூட அவங்களுக்கு இருக்காது. இரண்டாவது, வாயில் அனைத்து பற்களுமே இருக்கும், ஆனால் அனைத்து பற்களுமே ரொம்ப பலவீனமாகவே இருக்கும். மூன்றாவது, வாயில பெரும்பாலான பற்கள் பலவீனமாக இருக்கும், ஒரு சில பற்கள் மட்டும் உறுதியாக இருக்கும். இந்த ஒரு மூன்று சூழ்நிலைகளையுமே திரும்ப தன்னம்பிக்கையுடன் பேசவும் சிரிக்கவும் அனைத்து உணவுமே ரெண்டு பக்கமும் நல்லா கடிச்சு மென்று ருசிச்சு சாப்பிடவும் இம்ப்ளான்ட் முறையில ஃபிக்ஸடா பற்கள் கொடுக்குற இந்த ஒரு சிகிச்சை நீண்ட கால தீர்வை அளிக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறையா இருக்கு. பொதுவா இந்த மாதிரி அனைத்து பற்களுக்குமே இம்ப்ளான்ட் பொருத்தி முழு பற்கள் கட்ட வேண்டியவங்களுக்கு 5 வகையான விருப்பங்கள் இருக்கலாம். முதல் விருப்பம், நல்லா சிரிக்கணும். இந்த போட்டோல பாக்குறீங்க இல்லையா, டாக்டர் நான் சிரிச்சே பல வருடங்கள் ஆச்சு, எனக்கு சிரிக்கவே மறந்துருச்சு. என் வாயில இருக்கிற அந்த பற்கள் பிரச்சனையினால எதுவும் சிரிக்கணும்னா கூட நான் என்னோட துணியை வச்சுட்டு வாயை இந்த மாதிரி மூடிட்டு தான் நான் சிரிப்பேன், இல்லை கையால வாயை மூடிப்பேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. இதனால வெளியில எந்த ஒரு நிகழ்வுகளுக்குமே நான் போய் கலந்துக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது, நல்லா சாப்பிடணும். டாக்டர் இந்த பற்கள் பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து என்னால் அனைத்து உணவுமே சாப்பிட முடியல. என்னோட வீட்டில் நான் தான் எல்லாருக்கும் சமைக்கிறேன், ஆனால் நான் சமைச்ச உணவை என்னாலேயே சாப்பிட முடியல அப்படின்னு இவங்க ரொம்ப மன வருத்தத்தோட சொல்லியிருந்தாங்க. பற்கள் இல்லை, ரெண்டு பக்கமும் கடிச்சு சாப்பிடல அப்படிங்கிறதால என்னோட உடல் எடையுமே குறைஞ்சிருச்சு அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. மூன்றாவது, தன்னம்பிக்கையுடன் பேசுதல். டாக்டர் எனக்கு பற்கள்ல பிரச்சனை இருக்கு, சாப்பிட முடியல. ஆனால் சாப்பிட முடியலன்னா கூட பரவாயில்ல, என்னோட வேலையே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கட்டுமான துறையில மேலதிகாரியா இருக்கேன். தினமும் நிறைய பேர்கிட்ட நான் பேச வேண்டியிருக்கு. இந்த பற்கள் இருக்கிற பிரச்சனையினால என்னால் அவங்க கூட சரியா பேச முடியல, என்னோட வேலையில கவனம் செலுத்த முடியல அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால முழுவதுமா பற்கள் இல்லை அப்படின்னா தன்னம்பிக்கையுடன் பேசுறதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. நான்காவது, வலி வேதனையிலிருந்து தீர்வு. டாக்டர் ஒண்ணு மாத்தி ஒண்ணு அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு பல்லுலையும் ஏதாவது ஒரு பல்லுல வலி வந்துகிட்டே இருக்கு. எதுவுமே சாப்பிடல, கரைச்சு குடிக்கிறேன், ஏன் சில நேரங்கள்ல தண்ணி குடிச்சா கூட ரொம்பவே வலி இருக்கு அப்படின்னு இவங்க நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஐந்தாவது, நீண்ட கால பல் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தீர்வு. முதல்ல ஒரு பல்லுக்கு சிகிச்சை பண்ணேன், ஆனா அதுவும் இல்லாம அடுத்தடுத்து வேற ஒரு பல்லுக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு பல் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. எதுவுமே சாப்பிடல, கரைச்சு குடிச்சாலுமே கூட எனக்கு ஒண்ணு மாத்தி ஒண்ணுன்னு ஏதாவது ஒரு பல்ல பிரச்சனையே வந்துட்டு இருக்கு. இந்த நீண்ட கால பல் பிரச்சனைகள்ல இருந்து எனக்கு ஒரு நிரந்தர விடுதலை வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இவங்களும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க வாயில அனைத்து பற்களுக்குமே பிரிட்ஜ் போட்டிருந்தாங்க. ஆனா அனைத்து பிரிட்ஜுமே ஒரே சமயத்துல பண்ணது கிடையாதுங்க. ஒரு ஒரு பிரிட்ஜும் ஒரு ஒரு சமயத்துல பண்ணது. டாக்டர் நான் இந்த மாதிரி ஒரு ஒரு பல்லுக்கும் நான் பண்ணா கூட இன்னுமே என்னால ரெண்டு பக்கமும் கடிச்சு சாப்பிட முடியல, என்னோட பிரச்சனைகளுக்கும் விடுதலை கிடைக்கல அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க.
இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருந்துமே முழுவதுமா பற்கள் கட்டுற சிகிச்சையை, அதுவும் இம்ப்ளான்ட் முறையில பற்கள் கட்டுற சிகிச்சையை நிறைய பேர் பண்றதுக்கு தயங்குறாங்க. இதுக்கு மொத்தம் 7 விதமான காரணங்கள் இருக்கு. அது என்னென்ன அதை தான் பார்க்க போறோம். முதல் காரணம் பயம். காரணமே இல்லாத பயம். சில பேர்கிட்ட ஏன் நீங்க சிகிச்சை எதுவுமே எடுத்துக்கவே இல்லை அப்படின்னு கேட்டா, என்னன்னே தெரியல டாக்டர், எனக்கு ரொம்ப பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டா, தெரியல டாக்டர், எனக்கு வந்து பயமாவே இருக்குன்னு தான் சொல்லுவாங்களே தவிர எதுக்காக பயப்படுறாங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா காரணத்துடன் உள்ள பயம். சில பேருக்கு இந்த ஊசி, இன்ஜெக்ஷன் இந்த பேரை கேட்டாலே எனக்கு ரொம்ப பயம் டாக்டர், இதனாலேயே பல் கிளினிக்கு மட்டும் கிடையாது, பொதுவாகவே நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்குமே போறதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஒரு அவசர தேவைக்கு பக்கத்துல மெடிக்கல் ஷாப்ல போய் ஒரு மாத்திரையை போட்டுட்டு நான் வந்துடுவேன், ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் நான் போயிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பற்கள்ல இம்ப்ளான்ட் பொருத்திருப்பாங்க, பற்கள்ல இம்ப்ளான்ட் பொருத்தி இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லை பல் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எனக்கு இந்த மாதிரி சிகிச்சை பண்ணிட்டாங்க அப்படின்னு யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு கசப்பான சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கும். அதை வந்து இவங்க மனசுல வச்சுக்கிட்டு பொதுவாக வந்து சிகிச்சைனாலே இப்படிதான் இருக்கும், இம்ப்ளான்னாலே இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே சிகிச்சை எதுவும் ஆரம்பிச்சுக்காம தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு அவங்களுக்கே கூட அவங்களோட கடந்த காலத்துல பல் மருத்துவ கிளினிக்ல ஏதாவது ஒரு சிகிச்சை வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க, அது அவங்களுக்கு கசப்பான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கலாம். அந்த ஒரு ஞாபகத்தினாலேயே அவங்களும் சிகிச்சை எதுவும் ஆரம்பிச்சுக்காமலே இருப்பாங்க. இந்த போட்டோல பாக்குறீங்க இல்லையா, இவங்க கடைசியா வந்து பல் மருத்துவமனைக்கு போய் 15 வருஷங்கள் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டா, டாக்டர் நான் என்னோட சின்ன வயசுல நான் பற்கள்ல வந்து கிளீனிங் பண்ண போனேன், கிளீனிங் பண்ணும்போது எனக்கு ரொம்ப வலியா இருந்தது, அதனால நான் வந்து ரொம்பவே பயந்துட்டு 15 வருஷமா நான் வந்து பல் மருத்துவமனைக்கே போகலை அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. நண்பர்களே, இம்ப்ளான்ட் சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்பவே பாதுகாப்பான ஒரு சிகிச்சை. 60 வருஷங்களுக்கு மேல உலகத்துல இருக்கிற நிறைய இடங்கள்ல ரொம்ப தொடர்ச்சியா ஒரு பல்லு கட்டணும்னாலும் சரி, அனைத்து பற்களுமே கட்டணும்னாலும் சரி, இது ரொம்ப பாதுகாப்பா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் முன்ன இருந்ததை விட சமீபமா ஒரு 5 வருடங்களா பல் மருத்துவத்துறையில நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சிகள் வந்துருச்சு. ஒருவேளை முன்ன இருந்த சிகிச்சைகள் வலி கொடுக்கக்கூடியதா இருந்திருக்கலாம், ஆனா இப்போ வலி இல்லாமையே உடனடியா நமக்கு தீர்வு கொடுக்குற மாதிரியும் நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இருக்கு. அதனால பயப்படாதீங்க. இரண்டாவது, அறியாமை, விழிப்புணர்வின்மை. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பற்கள் வந்து இல்லை அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு சரி பண்றதுக்கு கழட்டி மாட்டுற பல்செட் மட்டும்தான் ஒரே தீர்வு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஃபிக்ஸடா பற்கள் கட்டுற சிகிச்சை அவங்களுக்கு தெரியாமையே போயிடுது. கடைசி வரைக்கும் அந்த கழட்டி மாட்டுற பல்செட்டை தான் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் எலும்பு ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னா இம்ப்ளான்ட்டே பொருத்த முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. எலும்பு இல்லைன்னா செயற்கையா எலும்பு வைக்கணும், இல்லை ஜைகமா இம்ப்ளான்ட் தேவைப்படும் அப்படின்னு பயந்துட்டு சிகிச்சைகள் எதுவும் பண்ணாமே இருக்காங்க.
இப்போ நவீன தொழில்நுட்ப முறைகள் நிறைய வந்துருச்சு. இந்த முறையை பயன்படுத்தி எலும்பு மிக குறைவா இருந்தாலுமே செயற்கை எலும்பும் இல்லாம ஜைகோமா இம்ப்ளான்ட்டும் பொருத்தாம ஃபிக்ஸடா பற்கள் நம்ம உடனே கொடுக்க முடியும். மூன்றாவது, பணம் போதிய அளவு இன்மை. சில பேர் பார்த்தீங்கன்னா முழுவதுமா அவங்களுக்கு அனைத்து பற்களுமே எடுத்துட்டு புதியதா ஒரு பற்கள் கட்டிக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கும். ஆனா அந்த சிகிச்சையை பண்றதுக்கு தேவையான அளவுக்கு பணம் அவங்க கிட்ட இல்லாம இருக்கும். இப்ப சில பேர் வருவாங்க, முதல்ல அவங்க ஆலோசனைக்காக வருவாங்க. அவங்களுக்கு இவ்வளவு செலவாகும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அவங்க வீட்டுக்கு போய் அதுக்கான தேவையான பணத்தை அவங்க தயார் பண்ணிட்டு திரும்ப வந்து அவங்க சிகிச்சையை பண்ணிக்கிறாங்க. இன்னும் சில பேர் சில தனியார் நிதி நிறுவனங்கள் கொடுக்கிற EMI தொழில்நுட்பத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்ப பணம் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னா பெரிய தனியார் மற்றும் அரசு பல் மருத்துவ கல்லூரிகள்ல பேராசிரியர்களோட நேரடி கண்காணிப்புல இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சையை பண்றாங்க. அங்கேயும் நீங்க சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கலாம். நான்காவது காரணம், பணம் இருக்கு மனம் இல்லை. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட முழுவதுமா பற்கள் கட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்கும். ஆனா இப்போ இந்த அளவுக்கு பணம் இருக்கு அப்படின்னா இதை வச்சு நான் ஏன் பல்லு கட்டிக்கணும், இந்த ஒரு பணத்தை வச்சு நான் ஒரு கார் வாங்குவேன், நான் ஒரு வீடு வாங்குவேன், இல்லை நான் ஒரு நகையை வாங்கி போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்குங்க. அது ஒரு ஒருத்தரை பொறுத்தது. சில பேர் இந்த பணத்தை வச்சுட்டு நம்ம காரு வீடுன்னு வாங்குறதை விட ஒரு ஒரு முறையும் நான் எல்லா உணவுமே நல்லா கடிச்சு மென்று ருசிச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு பற்கள் தான் முதல்ல வேணும், ஆரோக்கியமான பற்களும் அழகான புன்னகையும் தான் அவங்களோட முதன்மையான விருப்பமா இருக்கும். இது ஒரு ஒருத்தரோட தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. இன்னும் சில பேரு எனக்கு ஒரு 60 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல எனக்கு என்ன இருக்கு, என்னோட பற்களுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு கஞ்சியோ கூழோ சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேரு இந்த வயசுக்கு அப்புறமா தான் நான் என்னோட தனிப்பட்ட விருப்பத்தின்படி நான் வாழ முடியும், இதுக்கப்புறமா தான் நான் நல்லா சாப்பிட்றதுக்கு எனக்கு பற்கள் வேணும் அப்படின்னு அவங்க வந்து சிகிச்சையும் பண்ணிப்பாங்க. 4 வருடத்திற்கு முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு முழுவதுமா பற்கள் கட்டுறதுக்காக ஒரு தம்பதியர் வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு அவங்களுக்கான சிகிச்சை திட்டத்தையும் சிகிச்சை செலவையும் சொன்னோம். அவங்களுக்கு அந்த சிகிச்சையை பண்றதுக்கு பணம் கொஞ்சம் அவங்க கையில குறைவா இருந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மருத்துவமனைக்கு வந்த இன்னொரு பேஷண்ட் அந்த பேஷண்டோட சிகிச்சைக்கும் அவங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து குறையா இருந்ததோ அந்த பணத்தை அவங்க கொடுத்து அவங்க முழு பற்கள் கட்டுறதுக்கு இவங்க வந்து உதவி பண்ணாங்க. ஒரு மருத்துவமனைக்கு வந்து அவங்க சிகிச்சை பண்ணது மட்டும் இல்லாம அந்த சிகிச்சை தேவைப்படுற இன்னொருத்தருக்கும் அந்த சிகிச்சையை கொடுக்க உதவிய அவங்களுக்கும் நல்ல ஒரு புன்னகையை கொடுக்க உதவிய அந்த ஒரு பேஷண்ட்டுக்கு அந்த ஒரு நல்ல உள்ளத்திற்கு எங்க மருத்துவமனை சார்பா இந்த காணொலியில எங்களோட நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஐந்தாவது, முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பமான மனநிலை. முழுவதுமா அனைத்து பற்களையுமே கற்ற ஒரு சிகிச்சை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு முடிவு. நிச்சயமா நாம வீட்டுல இருக்கிற அனைவருடையுமே கலந்து பேசிட்டு எடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு முடிவு தான் இது. இதுக்காக நம்ம ஒரு மருத்துவமனை மட்டும் இல்லைங்க, 2-3 மருத்துவமனைகள்ல கூட தேவைப்பட்டா நம்ம நிச்சயமா ஆலோசனை வாங்கணும். ஆனா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா 2-3 மருத்துவமனைகள் அப்படிங்கிறது 4, 5, 6, 7 அப்படின்னு நிறைய பேர் 9, 10 மருத்துவமனைகள்லையும் தொடர்ச்சியா வந்து ஆலோசனைக்காக போயிட்டே இருப்பாங்க.
அத்தனை ஆலோசனைகளையும் கேட்டு அவங்க ரொம்ப குழப்பம் அடைஞ்சு போய் கடைசி வரைக்கும் அவங்க சிகிச்சை எதுவும் எடுத்துக்காமலே தான் இருப்பாங்க. ஆறாவது, பற்கள் எடுக்க மனமின்மை. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாயில இருக்கிற அனைத்து பற்களுமே ரொம்ப பலவீனமா இருக்கும். ஒரு 4 பல்லு மட்டும் நல்லா இருக்கும். அவங்க கேட்பாங்க, டாக்டர் இந்த 4 பல்லை மட்டும் அப்படியே வச்சுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி மற்ற பல்லும் சேர்த்து எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்ம ஒரு வீடை இடிச்சிட்டு அந்த வீடை வந்து புதியதாக கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற பெரும்பான்மையான சுவர்கள் பாதிக்கப்பட்டுருச்சு. ஒரு அரை சுவர் மட்டும்தான் நல்லா இருக்கு. நம்ம இன்ஜினியர் கிட்ட போய் இந்த அரை செவத்தை அப்படியே வச்சுக்கோங்க, இதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வீடு முழுக்க வந்து முழுசா வந்து எனக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லுவோமா? அந்த மாதிரி பண்றதால 2 விஷயங்கள் நடக்கலாம். புதிதாக வந்து வீடு கட்டும் பொழுது நமக்கு பிடிச்ச மாதிரியா ஒரு புதிய வீடு நம்மளால கட்ட முடியாது. ஏற்கனவே இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கட்ட முடியும். இன்னொன்று, அந்த பழைய சுவரை அப்படியே வச்சிருக்கும் பொழுது எப்போ வேணாலும் அந்த பழைய சுவர்னால முழு வீடுமே கூட பாதிப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தாங்க வாயில சில பற்களை மட்டும் நம்ம வச்சுட்டு அதுக்கு தகுந்தாற் போல முழு பற்களையும் நம்ம கட்டும் பொழுது முழுவதுமா நம்ம பற்கள் கொடுக்குறோம் அப்படின்னா அது சரியான ஒரு நிலையில தகுந்த அமைப்புல நம்ம முக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்மளால கொடுக்க முடியறது கிடையாது. அப்படியே கொடுக்குறோம் அப்படின்னாலும் அந்த ஒரு பழைய பற்களால புதிய பற்களுக்கும் பாதிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏழாவது, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு இன்மை. நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல இருக்கிற அந்த மனைவிக்கு முழுவதுமா பற்கள் கட்டுற ஒரு சிகிச்சை வந்து தேவைப்படும். அதுக்கான செலவு வந்து இருக்கும் அவங்க வீட்டுல. ஆனா நிறைய சூழ்நிலைகள்ல அவங்க வீட்டுல இருக்கிற அந்த மனைவியோட கணவரோ இல்ல அவங்களோட பிள்ளைகள் கிட்ட இருந்தோ அவங்களுக்கு இந்த சிகிச்சை பண்றதுக்கு போதுமான ஆதரவு வந்து கிடைக்கிறது கிடையாது. இந்த சில காரணங்கள்னாலதான் நிறைய பேருக்கு அவங்களுக்கு முழுவதுமா அனைத்து பற்களுக்குமே இம்ப்ளான்ட் பொருத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே அந்த சிகிச்சையை பண்ண முடியாம போறதுக்கு ஒரு காரணமா இருக்குது. ஆனா காரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சிகிச்சையை தள்ளி போடும் பொழுது சிகிச்சை திட்டங்களும் சிகிச்சை செலவுகளும் தான் நமக்கு இன்னுமே அதிகமாகுது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களையும் சந்தேகங்களையும் நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணலாம். நன்றி.